என்ன வேலை மாட்டை அடிக்காமையா? மாட்டை அடிக்கிற பத்தா பத்தா
இதில் ரெண்டாவது அதை அதை சொல்ல சொல்லிக்கிட்டே இருங்க.
அண்ணே, நடுவில் இருக்கிற பத்தாம் திட்டு வண்டி கொண்டு வந்து ரெண்டாவது செட்ல மொத்தம் பத்து வண்டிங்க.
ஏற்கனவே ஓடுனதேன்.
பத்தாம் திட்டு வண்டி கொண்டு ரெண்டாவது செட்ல மொத்தம் பத்து வண்டி வண்டி கொண்டு வாங்க. சீட்டு வாங்குறாள் கடைசி சீட்டு வாங்கிக்கிறேன். சீட்டு வாங்குறாள் கடைசி சீட்டு வாங்கிக்கிறேன். பன்னெண்டாவது தானே.
நைஸா வரட்டும். சீட் யார்ட்ட இருக்கு?
அல்ல, இந்த வயரை கை
சீட்டு வாங்கிட்டு போன வச்சுருந்தானா?
அண்ணே, சீட்டு வாங்குறாள் கடைசியில இருந்து எல்லா வண்டியும் கூட்டியாச்சம் தேடி சீட்டு வாங்குறேன். அட்வான்ஸ் போட்டு போட்டுங்க போட்டுங்க.
இடத்த கட்ட பாரு,
முதலாவதாக நடு பைய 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 நடைபெற்று கொண்டிருக்கும் பட்டாசுக்கு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயம் தற்சமயம் லாரி கொஞ்சம் போட்டு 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 லாரி போட்ட முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உய்வந்த மந்திரை எம் எம் துரைசாமி ஆட்டு வியாபாரி மேலக்கிடார முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அரிநாசி அம்மன் பிரதீப் நாகராஜ் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக காமராசாம்பரம் நிர்வாக கருப்பாயூரணி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு அரிநாசி அம்மன் பிரதீப் நாகராஜ் கே வேப்பங்குளமா ஆட்டி வியாபாரி துரைசாமி ஆட்டி வியாபாரி துரைசாமி மேலக்கிடாரமா. கடுமையான போராட்டம். ஆலங்குளம் கோபாலா கட்டாலாங்குளம் தர்மாவா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
கேள்வி கேட்காம
அவர் அள்ளி தானே ஓட்டுறது தர்மா இதை பார்த்துக்கிட்டு. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக ஆறு காமராசு காமராசாம்பரம் நினைவாக கருப்பாயூரணி முதலாவதாக. இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு அரிநாசிய மந்துரை காளியம்மாள் துணை பொதுநீதி கலையரசு காட்டமங்கலம்.
அந்த பஸ்ஸை வந்து குட்லோன் ஸ்டாப்பு குட்லோன் பாட்டிருங்க. கிராமத்துக்கார பஸ்ஸை நிப்பாட்டிருங்க. பிஆர்சி நிப்பாட்டிருங்க. வண்டி பின்னாடி வர வேணாம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டாந்திட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்து கோடி காளைகள் பத்து கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காமராஜ் அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அரிநாச்சியம்மன் துணை காளியம்மன் துணை மொழிநீதி கலையரசு ஹரிராம் நாகஜோதி காட்டமங்கலம் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதேஷ் பால் பண்ணை ஆப்பனூர். நான்காவதாக நான்காவது வந்து கொண்டிருப்பது அருணாச்சி அம்மன் துணை பிரதேஷ் நாகராஜ் கே வேப்பங்குளம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு கருப்பா கட்டாளங்குளம் தர்மாவா ஆப்பனூர் முருகனா ஆலங்குளம் கோபாலா கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது காமராஜ் அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி முதலாவதாக. இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம் துரைசாமி ஆட்டு வியாபாரி மேலக்கிழாரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தருமா.
ஓரங்கன்றியா ஓரங்கன்றியா? ஏத்து.
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது நான்காவது நாடு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் நினைவாக பால் பண்ணை ஆப்பனூர் மூன்றாவதாக.
முள்ளுல மட்டும் விட்டுறாத.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ, இதில் ரெடியா இரு. மூணு ஒன்றா வருது. போட்டு. ஆ, போட்டு போட்டு
துரைசாமி ஆட்டு வியாபாரி. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு கட்டாளங்குளம் தர்மாவா கட்டாளங்குளம் தர்மாவா கருப்பா ஆப்பனூர் முருகனா ஆலங்குளம் கோபாலா கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அதே பைக் வண்டி கேமரா வண்டி அத்தோட்டம் உண்டாக்குற வந்துரு கண்ணை பார்த்தா தான் கண்டுபிடிச்சு ஓட உள்ள வந்திருக்கா வேலைக்கு சொல்ல முடியாது. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காமராஜ் காமராஜ் அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் அரிநாச்சி அம்மன் துணை காளியம்மன் துணை மொழிநீதி கலையரசு காட்டமங்கலம் ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் நினைவாக பால் பண்ணை ஆப்பனூர் மூன்றாவதாக. நான்காவதாக ஆலங்குளம் கோபாலா
போட்டோம்.
ஆலங்குளம் கோபாலா கருப்பாவா கருப்பா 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 கடுமையான போராட்டம் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட காமராஜ் அம்பலம் நினைவாக கருப்பாயூரணி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை காளியம்மன் துணை மொழிமீது கலையரசு காடமங்கலம் ஹரிராம் நாகசோபி கே வேப்பங்குளம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூணாவது யார் தெரியலையா? கட்டா உருவாக்கப்பட்ட பேரு என்ன தெரியல. அண்ணா அப்படி திரும்ப திருப்பிடுறேன். அண்ணா அண்ணா இரு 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 கண்டிப்பா நான் கொல்ல போயிருக்கலாம், அவங்க திருப்பிக்கலாம், ரோடு ஃப்ரீயா இருக்கு. அண்ணா மாவளங்க பாதையில கார் இருந்தா ஓட்டுருங்க, மாவளங்க பாதையில கார் இருந்தா ஓட்டுருங்க. ஒரு பாடு சொல்ல முடியும், வேலையை சொல்ல முடியாது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தட்டான் திட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா காமராஜ அம்பலம் நினைவாக கருப்பாயூரணி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டான் அரியநாச்சி அம்மன் துணை காளியம்மன் துணை மொழிநீதி கலையரசு காடமங்கலம் ஹரிராம் நாகசோதி கே வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது நாலாவது இடத்தை குடிக்க கடுமையான போராட்டமே.
போட்டோம்.
காமராஜ் அம்பலம் நினைவாக கருப்பாயூரணி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் காளியம்மன் துணை மொழிமிகு கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் ஹரிராம் நாகசோதி வேப்பங்குளம். மூணாவது பந்தயத்தை யாரும் வருது? ஆமா.
ஆ இடத்துக்காரு சார். போட்டு போட்டு போட்டு.
வாங்க. வாங்கிட்டாங்கடா விட்றா. நல்லா கண்டு செல்லக்குட்டி. அதான் ஆறு சிங்கமா அது என்ன சிங்கம்?
அங்கே பாரு. ஏய் முன்னாடி மாடு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பா தர்மாவா, கருப்பா தர்மாவா, கடுமையான போராட்டம். கருப்பா தர்மாவா ராஜதுரையா, கருப்பா தர்மாவா ராஜதுரையா. மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. ராமநாதபுரம் மாவட்டம் என்னாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டா. சாட்சியாகவே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை காளியம்மன் துணை ஒளிநிதி கலையரசு காட்டாமங்கலம் இணைந்து ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கருப்பா ராஜதுரையா, கருப்பா ராஜதுரையா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா ஏ மன்னன் முருகன் மக்கள் இரண்டாவதாக. மூன்றாவது மதுரை மாவட்டம் அந்த மதுரை மாவட்டம் என்றால் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டா. பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டா. காமராஜ் அம்பலம் நினைவாக கருப்பாவினுடைய மூன்றாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. தற்சமயம் முதலாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம் அரியநாச்சி அம்மன் துணை காளியம்மன் துணை மொழிநிதி தலைவருக்கு காடமங்கலம் ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம் முதலாவதாக. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாள தர்மா. அதே நூறு வண்டி ஒன்னா கூட்டிக்கிட்டு வரைய யார் ஏற அடிச்சிடாதீங்க.
இந்த மண்ணில் விட்டா அது எப்படி இழுக்கும்?
தர்மா கருப்பு ராசத்தரா யார் ஏற அடிச்சிடாதீங்க. பஞ்சாயத்து வைக்க மாட்டா. பஞ்சாயத்து வைக்கிறதுக்கு வேலையே இல்லை. மாடு அப்படியே அவுத்து போட்டா பரிசு தர மாட்டா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டா. முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை காளி அம்மன் துணை ஒளிநீதி கலையரசு காடமங்கலம் ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா ஏ மன்னன் விருப்பம் மட்டும். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்துக்கு யாரு யாரும் மிச்சம் வைக்கல. மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கருப்பா ராசத்துறையா தர்மாவா? கருப்பா ராசத்துறையா தர்மாவா? கொடி எடுத்ததுல யாருக்கு யாரும் மிச்சம் வைக்கல.
இல்லை ஓடி
பின்னோட்டி யாரும் வண்டியில கொண்டு வைக்கல. கடுமையான ஓட்டு, நல்ல ஓட்டு, அருமையான ஓட்டு. யாரு யாரும் மறைக்கவே இல்லை, அருமையான ஓட்டு வராங்க.
ஆ வேப்பில் ஓடி இருக்கா?
முதலாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா அரியநாச்சி அம்மன் துணை காளி அம்மன் துணை ஒளிநீதி கலையரசு காடமங்கலம் ஹரிராம் நாகசதி கே வேப்பங்குளம் முதலாவதாக. முதலாவதாக கே வேப்பங்குளம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஏ மன்னன் விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜதுரை. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட காமராசு அம்மன் நினைவாக கருப்பாயூரணி. கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? அண்ணே அடுத்த ஒரு செட்டு பந்தயத்துக்கு யாரும் போயிடாதீங்க. அடுத்த ஒரு செட்டு பந்தயத்துக்கு யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா.
மாப்பிள்ள எல்லாம் ஒரு சைடு வைங்க.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா ஏ மன்னன் விருசம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி ராஜதுரை. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடார் அரிநாச்சியம்மன் துணை காளியம்மன் துணை மொழிநீதி கலையரசு காடமங்கலம் அரிதாம் நாகத்துறை கே வேப்பங்குளம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாரங்குளம் தர்மா. இரண்டு மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் பாண்டிய மன்னர் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார். மூன்றாவதாக காமராஜ் அம்மன் நினைவாக கருப்பாயூரணி மதுரை மாவட்டம். கடுமையான போராட்டம். ராஜதுரையா தர்மாவா கருப்பா? ராஜதுரையா கருப்பா தர்மாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொடி எடுத்ததிலிருந்து யாரு யாரும் மிச்சம் வைக்கலன்னு அருமையான ஓட்டு. பின்னோட்டி யாரும் தட்டொன்னு குண்டி வைக்கல. நல்ல ஒண்ணு, நல்ல ஒண்ணு, நல்ல ஒண்ணு. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து ஏ மன்னன் விருசம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜதுரை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா மொழிநிதி கலையரசு காடமங்கலம். மொழிநிதி கலையரசு காடமங்கலம்.
போச்சுடா.
மொழிநிதி கலையரசு காடமங்கலம் ஹரிராம் நாகச்சோதி கே வேப்பங்குளம்.
அப்படியே அப்படியே கட்டுங்க.
மதமறு மதமறு தனியா மதமறு தனியா. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டு ஏ மன்னன் வீர்த்தம்பட்டி மைக்கட்டு கொஞ்சம் ஏ மன்னன் வீர்த்தம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? இரண்டாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்துடா ஹரிராம் நாகப்பதி கே வேப்பங்குளம் மொழிநீதி கலையரசு காட்டாமங்கலம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்ட பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடா காமராசு அம்பலம் நினைவாக கருப்பாயூரணி மூன்றாவதாக. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக மதுரை மாவட்டம். தூத்துக்குடியா ராமநாதபுரமா மதுரையா? தூத்துக்குடியா ராமநாதபுரமா மதுரையா? தூத்துக்குடியா ராமநாதபுரமா மதுரையா? மொத மாடு தனியா. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா ஏ மன்னன் வீசம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜதுரை. இரண்டாவதாக மண்ணின் மைந்தன் சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்துட்டா ஹரிராம் நாகசோதி கே வேப்பங்குளம் மொழிநிதி கலையரசு காடமங்கலம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாளங்குளம் தர்மா. மூன்றாவதாக பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டா மதுரை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா காமராசு அம்பலம் நினைவாக கருப்பாயூரணி மூன்றாவதாக. தற்சமயம் எங்கே நோக்கி தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட ஏ மன்னன் விருசம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜதுராய். இரண்டாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட மண்ணின் மைதான் சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட காட்டாளங்குளம் தர்மா ஹரிராம் நாகச்சோதி கே வேப்பங்குளம் மொழிநீதி கலையரசு காடமங்கலம் இரண்டாவதாக.
போட்டுங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் காமராசு அம்பலம் நினைவாக கருப்பாயூரணி. நடுவில் பத்தாம் வந்து பந்தயத்தை முதல் பரிசினை தட்டு தந்தது ஏ மன்னன் விருப்பப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம்.
அவ்வளோ ஏத்தின்னு படிக்க கொஞ்சம்.
இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கட்டாளம்புரம் தர்மாவா மதுரை கருப்பா? மதுரை கருப்பா கட்டாளம்புரம் தர்மாவா? மதுரை கருப்பா கட்டாளம்புரம் தர்மாவா? கே வேப்பங்குளமா மதுரையா? கே வேப்பங்குளமா மதுரையா? வேப்பங்குளமா கருப்பா? கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாம் இடத்திலிருந்து சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்தினார் ஹரிராம் நாகப்பதி கே வேப்பங்குளம் மொழிநிதி கலையரசு.